உடுமலைப்பேட்டையில பாத்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக 21,895 வாக்குகள் வந்து லீடு எடுத்து அந்த தொகுதியை வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம். சரிங்க சார்.
ஆனா 2024 மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி 19,128 வாக்குகள் வந்து லீடு எடுத்ததுனால தேர்தல் கள நிலவரத்துல வந்து திமுக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கிறோம்.
ம். ம். ம்.
ஆனா இவர் என்ன சொல்றாரு, இல்ல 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 அதிமுக தான் வெற்றி பெறும்னு சொல்றாரு.
அது காங்கிரஸ் எதிர்த்து உடுமலை ராதாகிருஷ்ணன், கே ராதாகிருஷ்ணன்கிறவர் தான் ஜெயிச்சிருக்காரு சார்.
ம். ம்.
அவரு 2001ல வந்து சண்முகவேல்னு ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு சார்.
ம்.
2006ல சண்முகவேல் திருப்பி ஜெயிச்சிருக்காரு சார். 2011ல பொள்ளாச்சி ஜெயராமன் ஜெயிச்சிருக்காரு சார்.
ம்.
2016ல உடுமலை ராதாகிருஷ்ணன், 2021ல உடுமலை ராதாகிருஷ்ணன். அப்ப இந்த ஆட்கள் மாறி இருக்கு. ஆனா அதிமுக தான் தொடர்ந்து ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
இப்ப இந்த கடைசியா ஜெயிச்சது வந்து காங்கிரஸ் எதிர்த்து தான் ஜெயிச்சிருக்காங்க சார்.
ம்.
ஒரு கூட்டணி கட்சிங்கிறதுனால ஒரு பலவீனமா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்து தான் அவர் அதை சொல்றாருங்கிறது நமக்கு. அதாவது அரித்மெட்டிக்ல மக்கள் வந்து எம்பி தேர்தலுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க, எம்எல்ஏ தேர்தலுக்கு வந்து அவங்க திமுக அதிமுக தான் வந்து வலுவா ஜெயிப்பாங்க.
ம்.
அப்ப என்னன்னா அவங்க எம்பி தேர்தல்னா ரொம்ப சாதாரணமா வேலை செய்யறதும் அவங்களுக்கான தேர்தல்னா மட்டும் வேலை செய்யறதும் அது வந்து கட்சிக்கு ஒரு பெரிய ஆபத்துங்கிறது தான் உணரணுங்கிறது தான் நம்ம சொல்றோம் சார்.
சட்டமன்றம்னா ஆபத்து.
நம்ம அதை எடுத்து தான் நம்ம சொல்றோம் சார்.
ஆ சார்.
நம்ம அதை.